30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அதை பற்றி ஒரு 3 நிமிஷம் கூட இல்லை, அதை விட கம்மியான ஒரு வீடியோவை super star rajinikanth இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதை பற்றி இன்னைக்கு நியூஸ் சேனல்ஸ் பிரேக்கிங் நியூஸாக அதை வந்து ஒரு 10-15 நிமிஷம் பேசுகிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அதுதான் super star rajinikanth அப்படின்னே சொல்லலாம். அவர் அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மேடையாக இருந்தாலும் Rajinikanth பேசுறதுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குறையவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த நியூஸை பார்த்தேன். பார்த்ததுமே இந்த வீடியோவை பேசணும், இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. 1995ல அப்போது அமைச்சராக இருந்த rm veerappan எல்லாருமே கொண்டாடி தீர்த்த பாட்ஷா திரைப்படத்தினுடைய 100வது நாள் விழாவில் super star rajinikanth கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. படத்தினுடைய ஹீரோன்ற முறையில் அவர் பேசுகிறாரு. படத்தின் தயாரிப்பாளர் அப்படிங்கிற முறையில் அன்னைக்கு அமைச்சராக இருந்த rm veerappan ஒரு முதுபெரும் அரசியல் தலைவர். அவர் இறந்து ஒரு வருஷம் ஆகுது இன்னைக்கு கரெக்டாக. அவருடைய டாக்குமெண்ட்ரியை தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவர் பேரில் rm veerappan the king maker அப்படிங்கிற பேரில் ஒரு டாக்குமெண்ட்ரி உருவாக்கியிருந்தாங்க. அதில் பல தலைவர்கள், பல நடிகர்கள் எல்லாரும் பேசியிருந்தாங்க. அதில் ஒரு பகுதியாக தான் சூப்பர் ஸ்டார் Rajinikanthும் இந்த விஷயத்த பேசுகிறார். அதாவது என்ன சொல்லியிருக்காரு அந்த 2.5 நிமிஷம் வீடியோனா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. 1995ல பாட்ஷா வெற்றி விழாவில் ஆர்எம் வீரப்பனை உட்கார வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி Rajinikanth பேசின அந்த விஷயம் வந்து அன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, இன்னும் இத்தனை நியூஸ் சேனல்ஸ் கிடையாது, எதுனாலும் அடுத்த நாள் காலையில் பேப்பரில் வந்தால் தான் தெரியும். அப்படி இருக்கிற காலகட்டத்திலேயே வந்து தமிழ்நாடு முழுக்க ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அந்த செய்தி வந்த அடுத்த சில நிமிடங்களில் ஆர்எம் வீரப்பனுடைய பதவி பறிக்கப்படுது. அப்போது முதலமைச்சராக இருந்தவங்க செல்வி ஜெயலலிதா. அவங்களுடைய கேபினெட்டில் rm veerappan மினிஸ்டராக இருக்காரு. எப்படி ஏன் என்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருவர், என்னுடைய கேபினெட்டில் இருக்கிற ஒரு அமைச்சர், அவர் மேடையில் இருக்கும்போதே Rajinikanth தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லுவார், அதை இவரும் எப்படி கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கலாம்னு சொல்லி அவங்களுடைய கோபம் அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே அதை சொல்லுவாங்க. 1995ல பாட்ஷா வெற்றி விழான்னு சொன்னாலே இந்த விஷயம் வந்து அப்போ அரசியல் கவனிச்சா எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை பற்றி இதில் வந்து Rajinikanth பேசுகிறார். அவர் பேசும்போது ரொம்ப அழகாக அதை அவர் மென்ஷன் பண்ணி சொல்கிறார். அன்னைக்கு நான் 1996ல ஜெயலலிதாவை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு பல காரணங்கள் இருந்தது, அதில் இதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறார். அந்த மேடையில் நடந்த விஷயத்த அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் வந்து எப்படி வேணாலும் சொல்லலாம்ல, அந்த வார்த்தை பயன்பாடுன்னு ஒன்று இருக்கும்ல, அதில் அவர் ரொம்ப அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஒரு அமைச்சரை மேடையில் உட்கார வச்சுக்கிட்டே அந்த ஆட்சியை பற்றி நான் பேசுகிறேன், அதை நான் பேசியிருக்க கூடாது, அன்னைக்கு எனக்கு அந்த தெளிவில்லை அப்படின்னு சொல்கிறார். நம்ம ஒரு சாதாரண ஆட்கள் கூட நம்ம பண்ண தப்பை வந்து அவ்வளோ ஸ்ட்ரைட்டாலாம் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டோம். எப்படியாவது அதை பூசி முழுகலாமான்னு பார்ப்போம், இல்லை இன்னொருத்தர் மேலே பழி போடுவோம். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார்டம் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளோடும் நெருங்கி பழகக்கூடியவர், ஒரு ஃபோன் காலில் யார்கிட்ட வேணாலும் ஈஸியாக பேசிடுவார். அப்படி இருக்கிறவர் வந்து ஒரு அவ்வளவு சாதாரணமாக அன்னைக்கு எனக்கு அந்த தெளிவு இல்லாமல் போச்சு, ஒரு அமைச்சரை மேடையில் உட்கார வச்சுக்கிட்டு ஒரு ஆட்சியை நம்ம குறை சொல்லலாமா, அப்படி சொன்னால் என்ன ஆகுன்றதை யோசிக்காமல் நான் பேசிட்டேன்றதை வெளிப்படையாக பேசுகிறார். அதுலேயும் அவர் சொல்கிறார், அந்த மேடையில் நான் கடைசியாக பேசுகிறேன், நான் பேசினதுக்கப்புறம் அது தப்புன்னு கூட எப்படி அவர் வந்து மைக் பிடிச்சி பேசுவார், நான் வேணா அன்னைக்கு சிஎம் ஜெயலலிதாவுக்கு ஃபோன் பண்ணி பேசட்டுமான்னு கேட்டதுக்கு அவர் அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் சொல்லி எனக்கு அந்த அமைச்சர் பதவி திருப்பி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லி ஆர்.எம் வீரப்பனை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் அந்த ஒரு காணொலியில் அவர் பேசுகிறார். ஒரு பக்கம் இந்த வீடியோ வந்திருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா காங்கிரஸ் கமிட்டியினுடைய மூத்த தலைவர், தற்போது பாஜகவில் இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸில் ஒருத்தரான தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய தந்தை குமரி அனந்தன் காலமாயிட்டார் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கரெக்டாக ஒரு வருஷம் முன்னாடி ஆர்.எம் வீரப்பனும் இதே நாளில் தான் காலமாகி இருந்தார். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு விஷயம் ரஜினிகாந்தோட இருக்குது. ஒரு பழைய பேப்பர் கட்டிங் நான் பார்த்தேன். அதில் வந்து குமரி அனந்தன் வந்து ஒரு ஸ்டேஜில் பேசியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சியை இழந்து தமிழ்நாட்டில் பல வருஷம் ஆயிடுச்சு. அன்னைக்கு நான் சொன்னபடி காங்கிரஸ் தலைமை முடிவு செய்திருந்தால், ரஜினி ஆதரவு கொடுக்கிறேன்னு சொன்னதை ஏற்றுக்கொண்டிருந்தால் தமிழ்நாட்டில் மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு 1996 காலகட்டத்தில். ஏன்னா அந்த எலெக்ஷன்ல தானே வந்து அவர் அதிமுகவுக்கு எதிராக rajinikanth குரல் கொடுக்குறாரு. அப்போது காங்கிரஸ் திமுக இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு அணி அமைக்கணும்னு முயற்சி பண்றாங்க. பட் கடைசி நேரத்தில் அப்போது பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அதிமுகவோடு கூட்டணி வைக்க போயிட்டாரு. காங்கிரஸ் ரெண்டா உடையுது. காங்கிரஸ் உடைஞ்சதுக்கு அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாகுது. ஜி.கே. மூப்பனார் திமுகவோடு கூட்டணி வைக்கிறாரு. rajinikanth அந்த அணியை ஆதரிக்கிறார். அந்த அணி மிகப்பெரிய வெற்றி பெறுது. அப்போ குமரி அனந்தன் சொன்ன வார்த்தைகள் தான் இது. நான் வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த நேரத்தில் எப்படியாவது காங்கிரஸை மீண்டும் ஆட்சிக்கு வரவழைப்பதற்கான முயற்சியை பண்ண rajinikanth அதை ஆதரிக்க தயாராக இருந்தார். இதுக்காக பல முறை நான் நரசிம்மராவை சந்தித்து பேசினேன். பட் இறுதியில் அது நடக்காம போயிருச்சு அப்படின்ற ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஆர்.எம் வீரப்பன் அதிமுகவில் இருந்த ஒரு தலைவர், குமரி அனந்தன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர். ரெண்டு பேரும் அன்னைக்கு அரசியல் சூழலில் இரு துருவங்களாக இருந்த இயக்கங்களை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் rajinikanth வந்து அவங்களோட எவ்வளோ நெருக்கமாக இருந்திருக்கிறாரு. rajinikanth அந்த 96 காலகட்டத்தில் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கிறார், ஒரு 30 வருஷம் முன்னாடியே எவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக இருந்திருக்கிறார் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். ரஜினிகாந்தோடைய 50 வருஷம் தமிழ் சினிமாவில் நிறைவேறி இருக்கிறது. இந்த 50 இயர்ஸை வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் அரசியல்னு வந்தது அப்படின்னாலும் சரி, சினிமாவில் தான் அவர் உச்ச நட்சத்திரம், அவருடைய செய்திகளோ இல்லை அவரை பற்றின எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி ஒரு டாக்காக இருக்குது அப்படின்னா, அரசியல்னு எடுத்துக்கிட்டாலும் இன்னைக்கு இந்திய அரசியல்லையும் சரி தமிழ்நாடு அரசியல்லையும் சரி எந்த ஒரு முக்கியமான தலைவராக இருந்தாலும் அவரோடு rajinikanth இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் இருக்கு இல்லையா? பொதுவாக நம்ம ஒரு தலைவர்களை போய் சந்திக்கிறோம் அப்படின்னா, இல்லை இன்னைக்கு இருக்கிற ஏதோ ஒரு நடிகரோ இல்லை யாரோ ஒருத்தரோ ஒரு பெரிய தலைவரை போய் சந்திக்கும் போது அவங்க தான் வந்து அந்த தலைவரை பற்றி சொல்லுவாங்க, பேசுவாங்க. பட் எந்த தலைவர்களை கேட்டாலும் ரஜினிகாந்தோடு ஒரு குட் மெமரிஸ் இல்லை ரஜினிகாந்தினுடைய ஆளுமை திறன், அவருடைய ஸ்டார்டம், இதை பற்றி வந்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களுக்கு rajinikanth குறித்து நல்லாவே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு சினிமாவில் மட்டும் இல்லாமல் அரசியலிலும் கால் பதித்து அவருடைய ஆளுமையை நிரூபித்த ஒரு நடிகர் தான். அவர் இன்னைக்கு அரசியலுக்கு வர முடியாமல் போயிடுச்சு, அவர் அரசியலுக்கு வர வரேன்னு சொன்னார், வரலன்னு ஆயிரம் விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கலாம். அவரிடம் விமர்சிப்பதற்கான விஷயங்களும் இருக்கு. ஆனால் அவர் எப்பவுமே சினிமா அரசியல்னு சொல்லி எந்த துறையா இருந்தாலும் எல்லோரோடும் நட்போடு பழகக்கூடியவர், அன்போடு பழகக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு இது சரியான உதாரணம். ஜானகி எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா நடந்தாலும் அதில் ரஜினிகாந்தினுடைய வாழ்த்து வீடியோ தேவைப்படுது. கலைஞருடைய நூற்றாண்டு விழா நடக்கும்போதும் அங்கே ரஜினிகாந்த் இருக்காரு. செல்வி ஜெயலலிதாவுக்கு ஒரு பாராட்டு விழா அப்படின்னாலும் அங்கே ரஜினிகாந்த் இருக்காரு. பிரதமர் மோடியோ அல்லது பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவருக்கு ஒரு நிகழ்ச்சி அப்படின்னாலும் அங்கே ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறாரு. இப்படி எல்லாருக்குமே வேண்டப்பட்ட ஒரு தலைவரா, இல்லை எல்லாருக்குமே ரஜினிகாந்த் இன்னைக்கும் தேவை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறதே பெரிய விஷயம் தானே. எல்லாருமே ஒரு கட்டத்தில் அதில் அந்த வாழ்க்கையில் லைஃப்பில் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எல்லாம் அப்படி இருப்போம். But through out the life வந்து ரஜினிகாந்த் நம்ம கூட இருந்துட மாட்டாரா, ரஜினிகாந்த் நம்ம மேடையில் உட்கார வச்சிட மாட்டோமா, ரஜினியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ்லேயே வந்து அவர் என்னைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்தாரோ அன்றிலிருந்து இன்று வரை அதே ஸ்டேட்டஸோட ஒரு நடிகர் இல்லை ஒரு மனிதர் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டரா சூப்பர் ஸ்டார் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இந்த இப்போ நம்ம சொன்ன இந்த உதாரணங்கள்லாம் கண்டிப்பாக பொருத்தமாக தான் இருக்கும். குமரி அனந்தன் மறைவாக இருக்கட்டும், இல்லை rm veerappan மறைவாக இருக்கட்டும், அவங்களுடைய மறைவு தினத்தில் எவ்வளவோ பேர் இரங்கல் செய்தி தெரிவிக்கிறாங்க, அவங்கள பற்றி பேசுகிறாங்க. 1996ல் ரஜினிகாந்தினுடைய அரசியல் நடவடிக்கைகள், அவருடைய செல்வாக்கு, அவர் எடுத்த முடிவுகள், இதையெல்லாம் சூப்பர் ஸ்டாரோடைய ஃபேன்ஸாக நீங்கள்லாம் இன்னும் ஆழமாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்கிறதுக்கும் இருக்கும். நீங்கள் சொல்ல நினைக்கிற விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.